ஹலோ வேவ்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் Meenal Somasundaram பேசுகிறேன். இந்த இது வந்து மாங்காய் தொக்கு. இந்த மாங்காய் தொக்கு அந்தந்த சீசன் டயத்தில் தான் செய்ய முடியும். அப்போ தான் நமக்கு விலையும் கம்மியாக கிடைக்கும். அந்த சீசன் போயிடுச்சுன்னா அப்புறம் வாங்குறது ரொம்ப சிரமமாயிரும் இல்லையா? இந்த தடவை மாங்காய் ரொம்ப நல்லா வந்திருக்குது, நிறைய வந்திருக்குது, விலையும் கம்மி. இந்த நேரத்தில் நம்ம வாங்கி நிறைய தொக்கு போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு மூணு மாதத்துக்கு கெடாமல் இருக்கும் நமக்கு. மூணு மாதங்கிறது நாலு மாதம் கூட இருக்கலாம். ஆனால் நம்ம வச்சுருக்க மாட்டோம். மாங்காய்னா தான் எல்லாருக்கும் எச்சி ஊறிடுமே. அதுவும் இந்த தொக்குல சாப்பிடையில ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல. இது இட்லிக்கு, தோசைக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு, ரசம் சாப்பாட்டுக்குன்னு தொட்டுக்கலாம். சும்மா கூட அல்வா மாதிரி சாப்பிட்டுக்கலாம் கொஞ்சமாக ஆசைக்கு. சுகர் இருக்கிறவங்க சும்மா ஒரு ஸ்பூன் டேஸ்ட்டு பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக. சுகர் இருக்கிறவங்களுக்கு ஒரே நாளையில் சாப்பிட போகிறது இல்லைல்ல, சும்மா ஒரு ஸ்பூன் ஆசைக்கு சாப்பிட்டுட்டு மூணு மாதத்துக்கு வச்சுக்கலாம். அதை குழந்தைங்களும் விரும்பி தயிர் சாப்பாடெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க இதை தொட்டு கொடுத்தோம்னா. இது வந்து இந்த மாங்காய் தொக்கு வந்து நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து ஒரு ஒன்றரை கிலோ மாங்காய் தோலை சீவி நறுக்கி குட்டி குட்டியாக நறுக்கி அதுக்கப்புறம் அதை மிக்சியில் அடித்து இப்படி கூல் பண்ணியிருக்கேன். இதை வந்து தோல் சீவினதுக்கப்புறம் அதை வந்து கேரட்டு துருவுறதுல வந்து துருவி கூட செய்யலாம். எங்களுக்கு அது பிடிக்காது, அதனால நான் இப்படி மிக்சியில் அடிச்சுட்டு மாங்காய் தொக்கு பண்ணியிருக்கோம். இதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து முதல்ல வந்து நல்லெண்ணெய், நல்லெண்ணெயில் தான் இந்த தொக்கு பண்ணணும். தக்காளி தொக்கு, பூண்டு தொக்கு, மாங்காய் தொக்கு, எந்த தொக்கு பண்ணாலும் நல்லெண்ணெயில் பண்ணால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்க பூச்சி, வயிற்று வலி இதெல்லாம் கூட ஆறி போயிடும், நல்லாயிடும் எல்லாமே. வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்துடும் இந்த நல்லெண்ணெயில் அதை வெந்து செய்கிறதுனால. இப்போ நல்லெண்ணெயில் நான் வந்து ஒன்றரை கிலோ மாம்பழத்துக்கு கால் லிட்ரு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு முக்கால் கைப்பிடி கொஞ்சமாக உப்பு, முக்கால் கைப்பிடிக்கு க கம்மியாகவே ஒரு அரை கைப்பிடி வச்சுக்கோங்களேன். அரை கைப்பிடிக்கு கல் உப்பு கல் உப்பு கல் உப்பு எடுத்து நுணுக்கி வச்சுருக்கேன், மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நம்ம வந்து அதை வறுத்து நுணுக்கி போடணும். கடுகு, வெந்தயம், பெருங்காயம், இது மூணும் நம்ம வறுத்து நுணுக்கி போடணும். அப்படி இதில் வறுத்து நுணுக்கி போடையில் அது வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும் தொக்கு. அதுக்காக இந்த தொக்குக்கு எந்த தொக்கு பண்ணாலும் இது நம்ம போட்டோம்னா வாசமும் கொடுக்கும், கெட்டு போகாமையும் இருக்கும். அதுக்காக இதை வறுத்துட்டு மிக்சியில் பவுடர் பண்ணி இதை இறக்க போகிற நேரத்துக்கு போடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இருக்கிற எண்ணெயை அந்த வறுத்து நுணுக்குனதை போட்டுட்டு மிச்சம் இருக்க எண்ணெயையும் அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா முதல்ல வந்து மாங்காயை வேகும்போது எண்ணெயில் வேகும்போது அடுப்பு ஆஃபில் தான் கொஞ்சம் இப்படி இருக்கணும். ரொம்ப தூண்டி இருக்கக்கூடாது, ரொம்ப சிம்லேயும் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். இப்போ இது வந்து வேகும்போது தெறிக்கும், எல்லா பக்கமும் தலப்பலா தலப்பலான்னு எண்ணெயும் தெறிக்கும், மாங்காயும் தெறிக்கும், நம்ம கையெல்லாம் வெந்து போயிடும். அப்படி இருக்கையில் இப்படி மூடி வச்சிடணும். நான் நான்ஸ்டிக்கில் செஞ்சுருக்கேன், அதனால் ரொம்ப நல்லா வந்துடும். எல்லாருமே நான்ஸ்டிக்கில் செஞ்சீங்கன்னா சூப்பராக வந்துருந்தான். இல்லைன்னா பாத்திரத்தில் செய்கிறோன்னா அதுக்கு ஒரு மூடி போட்டு இப்படி மூடிடணும். அந்த தெறிக்கிறதெல்லாம் இந்த இதுக்குள்ளாரே கண்ணாடிக்குள்ளாரே தெரிச்சிடும், மூடிக்குள்ளாரே தெரிச்சிடும். பாருங்கள், தெரிச்சிருக்கு பாருங்கள், தெரிச்சிடும், நம்ம மேலே தெரிக்காது. அப்புறம் தெரிச்சதுக்கப்புறம் இந்த மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு வறுத்து நுணுக்குனதை போட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்க எண்ணெயையும் இதில் ஊற்றி இப்படி நம்ம கிண்டும்போது இதை வந்து ஃபாஸ்ட்டாக அப்படி வச்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே வெந்துடுது. அதுக்கப்புறம் அது சுழலாக கிண்டணும் இல்லையா, அல்வா பதத்துக்கு வரணும்ல. அப்படி வரும்போது இந்தா நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே கக்கி இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே கக்கி மேலே வந்துருச்சு பாருங்கள். இப்படி வந்துருச்சுன்னா இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த இருக்கிற நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை, வெல்லம், சீனி, உங்களுக்கு எது டேஸ்ட்டு பிடிக்குமோ அதை இதில் போட்டுக்கணும். அதை இதில் நான் வந்து பாருங்கள் ஒரு நாலு ஸ்பூன் தான் வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் வச்சு அதுக்குள்ளார போட்டேன். இப்போ சுழல்ல இந்த இப்படி அடுப்பு தூண்டியே தான் இருக்கணும், கைவிடாமல் கிண்டணும். இதை கைவிடாமல் நல்லா சோற கிண்டினோம்னா அது நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு வந்து இந்த எண்ணெயும் இப்படி பிரிஞ்சு ஓடியாந்துடும். இப்படி கிண்டையில் இங்கே பாருங்கள், அப்படி வழுக்கிக்கிட்டு ஓடுது பாருங்கள். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். வாங்க எங்கள் வீட்டுக்கு, நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். அனைவருக்கும் வணக்கம்.